எழுச்சி தமிழர் சார்பிலே
எழுச்சி தமிழர் சார்பிலே
எழுச்சி தமிழர் சார்பிலே
எழுச்சி தமிழர் சார்பிலே அண்ணன் ரவிக்குமாரை
அண்ணன் ரவிக்குமாரை நல்லா தள்ளுப்பா, நல்லா தள்ளுப்பா. செயலாளரை
பொதுச் செயலாளரை பொதுச் செயலாளரை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
அர்ப்பணித்து போராடுகிற
அர்ப்பணித்து போராடுகிற
அர்ப்பணித்து போராடுகிற பொதுச் செயலாளர் அண்ணன்
அர்ப்பணித்து போராடுகிற பொதுச் செயலாளர் அண்ணன்
நாடாளுமன்ற உறுப்பினர்
நாடாளுமன்ற உறுப்பினர்
எழுத்தாளர் ரவிக்குமாரை
எழுத்தாளர் ரவிக்குமாரை
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
நெஞ்சார வாழ்த்துகிறோம்,
நெஞ்சார வாழ்த்துகிறோம்.
இவ்வளோ இடம் கிடக்குது, என்ன அகலமான நான் தானே தெரியும் எனக்கு. அப்படியே காவா மாதிரி.
கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்கண்ணா.
எங்கடா நோ ஓரமாண்ணா எங்கயா இது?
சாலை கீழே வைங்கண்ணே.
ஏய்
மாலை எடுத்தது.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், அண்ணன் ரவிக்குமாரை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், நெஞ்சார வாழ்த்துகிறோம், எழுச்சி தமிழரோடு, எழுச்சி தமிழரோடு,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். அண்ணன் ரவிக்குமாரை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நெஞ்சார வாழ்த்துகிறோம். எழுச்சி தமிழரோடு, எழுச்சி தமிழரோடு.
விடுதலை அவர்கள் சொல்லுங்க.
மாவட்ட செயலாளர்
என்ன பேர்?
சரி, வந்து போடுங்க.
மாவட்ட செயலாளர்
இல்லையா?
தெரியல தெரியல தெரியல.
ஏய்
அப்புறம் யாரு? தமிழேந்தி.
தமிழ் சார்பாக அண்ணன் தமிழேந்தி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
அப்புறம் யாரு? அடுத்து ராஜ வீர ராஜேந்திரன்.
இப்படி எடுப்பா, இப்படி எடுப்பா.
பொண்ணு போட்டியா?
மணி என்ன மொபைல் தான் எடுத்தோம்னா நான் அனுப்புறேன்.
மாலை அணிவிக்கிறார்.
மணி என்ன மொபைல் தான்.
என்னம்மா? ஆ சரி சரி.
ஆ தமிழ் முகிலன் டி நகர் தொகுதி.
போட்டோ இல்ல, லைவ்.
ரஜினி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். போஸ்டர் வழக்கறிஞர் மைய சென்னை பூ குமார் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
ஏய் ஏய்
கும்பகோணம் ரஞ்சன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். தோழர் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த பெரியார் மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
மாவட்ட செயலாளர் பெரியார். பெரியார் வந்து அம்பேத்கருக்கு.
அடுத்து பெரியார்.
ஏயா கொஞ்ச நேரம் இருக்கு, கொஞ்சம் கிரௌட க்ளோஸ் பண்ணியா.
மாவட்ட செயலாளர் தமிழினி.
காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தமிழினி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
அடுத்து அம்பேத்கர்
கவுன்சிலர் கவுன்சிலர் அவர்கள் சால்வை அணிவித்து அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
நான் இப்படி நின்னா ஒரு போட்டோ ஒழுங்கா வராதுண்ணா.
ஏய் தெரியலையா? ஐயோ, அக்கா அக்கா அண்ணன் தெரியல. போடு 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 போடு.
காஞ்சி களப்போராளி அண்ணன் சூக்கா ஆதவன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
பொண்ணு
அண்ணன் குணபாரதி அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை
ஏய் இங்க வா. ஏய் தம்பி, ஏய் ராஜா,
அண்ணா, அண்ணா, அண்ணா.
ராஜா இங்க வா.
வேற நம்மளுக்கு ஒருத்தர் ஏப்பா இமான் வேற வேற
தீமத்து
சரி கொஞ்சம் பரட்டு எனக்கு கொஞ்சம் நம்ம ஈஸியாக நம்ம நாலு பேர் போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆலந்தூர் தொகுதி சார்ந்த சசிகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
ஐயா லைவ் ஓடுதா?
கடலூர் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் திருமேனி அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
தம்பி போடுங்க விஜய்.
வழக்கறிஞர் பொன் மாணிக்கம் அவர்கள் கடலூர் மாவட்ட மணிகண்டன் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
போடு விஜய்.
தோழர் தொகுதி துணை செயலாளர் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் மணிவளவன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
ஆ நீ அடுத்து எங்களை மட்டும் நேரா வந்து எடுங்க.
அடுத்து
அண்ணன் மலைசாமி அவர்கள் விழுப்புரம் மாவட்ட செயலாளர்
மலைச்சாமி மலைச்சாமி
சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
வானூர் வானூர் தொகுதி, வானூர் மாவட்டம்.
நாலு பேர் தானே இருக்கணும். ஏய் ஜூம்
கூவத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பேர் நம்ம தான். உயரம் வளராத உயரம் வளராத உள்ளத்தால் வளர்ந்த எங்கள் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் பொன்னிவளவன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
தீமத்து தீமத்து போங்க.
மாதேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். மதுரவாயல் தொகுதியை சேர்ந்த அம்பத்தூர் வாசி ஸ்ரீமத்தீன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
தீமத்து
கூவத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜீவன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
தீமத்
மதுரவாயல் துணை அமைப்பாளர் உமாபதி அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
தீமத்து
போட போட அப்படியே கொஞ்சம்
தீமத்து போடு தீமத்து
அம்பத்தூர் தீமத்தேன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
அப்படியே இரு.
தலைமை நிலையத்தின் லைவ் குமார் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
லைவ் ஓடு லைவ் அது அப்படியா? அடுத்து
விமல் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் சுரேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து திருக்கோவிலூர் பகுதியை சார்ந்த சுரேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
ஏய், போட்ட மாலை எடுத்து வரேன்.
போட சொல்றாங்க. அவர்கிட்ட போடுங்க, இவருக்கு வேணுமா?
ராகேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
எல்லாரும் ஒண்ணா அண்ணா, எல்லாரும் ஒண்ணா நில்லுங்க. அடுத்து எப்ப உள்ள
வழக்கறிஞர் அறவாழி அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
சரி, ஏய், எங்க?
மீண்டும் தலைமை நிலையத்தின் சார்பாக அண்ணன் பாலசிங்கம் அவர்களும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆற்றமிகு களப்போராளி அண்ணன் வன்னியரசு அவர்களும் மாலை அணிவித்து சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
எடுத்தியா? ஆ, எங்கப்பா?
ஏ, மனசுல என்ன பண்ணுங்க?
அடுத்து யாரு?
சஜன் பராஜ் தலைமை நிலையத்தின் சார்பாக சத்யா அவர்கள் டி நகர் தொகுதி சார்பாக சால்வை அணிவிக்கிறார். தலைமை நிலையத்தின் சார்பாக சஜன் பராஜ் அவர்கள் சமூக ஊடகத்தின் மாநில செயலாளர் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். மைய மைய சென்னையின் முன்னாள் மாவட்ட செயலாளர் மதிப்புமிகு அண்ணன் இரா செல்வம் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். எண்பத்தி ஏழாவது வட்ட செயலாளர் மதுரவாயல் பகுதியை சார்ந்த சரத் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
டிஃபன் இருக்கு பாருங்க. எங்க சாப்பிட்டீங்க ஐயா?
முதலாளி, என்ன அந்த உள்ள வந்து ஆளை காணோம்? உள்ள
தலைமை நிலையத்தின் சார்பாக வெளிச்சம் டிவி வெளிச்சம் டிவி அண்ணன் தயாளன் அவர்கள் சால்வை அணிவித்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
பார்க்க முடியுதா? எங்க சொல்ல வேண்டியதானே? உள்ளதான் இருந்தோம். நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
செல்ல முன்னெடுத்து.
இருங்க இருங்க இருங்க.
ஓகேண்ணா.
இந்த டிவி இது.